إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைய ஜும்ஆ உரையில் ஹத்தீப் அவர்கள் அல்லாஹுவை புகழ்வது அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவதை பற்றி மிக அழகான முறையில் நமக்கு விளக்கம் தந்தார்கள். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய எல்லா காரியங்களிலும் அவனை புகழ வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் கூற வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா அஹத அஹப்பு இலைஹி அல் மிதுஹ மின் அல்லாஹ் ஃபலிதாலிக மதஹ நஃப்ஸஹு. சஹீஹுல் புகாரிலும் சஹீஹ் முஸ்லிமிலும் இடம்பெற்றுள்ள ஹதீஸ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு தன்னைத்தானே புகழ்வதை அல்லாஹ் விரும்புகிறான். அதைவிட வேற ஒன்றுமே அல்லாஹுக்கு மிக விருப்பமானதாக இல்லை. எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை புகழ்ந்து சொல்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ அல்லாஹுக்கு மிக விருப்பமானது அவனை அவன் புகழ்வது, அதைவிட வேற ஒன்றும் அவனுக்கு விருப்பமானதாக இல்லை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அல்லாஹுவை புகழ்வது என்று சொன்னால் தௌஹீத், அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது, இதுதான் முதல் புகழ்ச்சி. அவன் எப்படி ரப்பாக இருக்கிறான், உலகத்தை மக்களை எப்படி நிர்வாகம் செய்கிறான், இதை கொண்டு மக்கள் புகழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லும்போது ஃபலில்லாஹில் ஹம்து ரப்பி சமாவாதி வ ரப்பில் அர்தி ரப்பில் ஆலமீன். வானங்களின் இரட்சகன், பூமியின் இரட்சகன், அகிலங்களின் இரட்சகன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். வானங்கள், பூமி, அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஜாசியா முப்பத்தி ஆறாவது வசனத்திலே கூறுகிறான். அதே போன்று தான் தான் இலாஹ், தான் மட்டும்தான் இலாஹ், கடவுள், இறைவன் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு இடத்திலே தன்னை புகழ்ந்து சொல்லும்போது ஹுவல் ஹை லா இலாஹ இல்லாஹு, அவன்தான் நித்திய ஜீவன், உயிருள்ளவன் எப்பொழுதும், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. ஃபதுஊஹு முஹ்லிஸீன லஹுத்தீன், எனவே அவனையே நீங்கள் அழையுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் தூய்மையான எண்ணத்தோடு. ஏன்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய அற்புதமான அழகிய திருநாமங்கள், அவனுடைய வர்ணனைகள், இதை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அல்லாஹ் தன்னை புகழ்ந்தே சொல்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அன்த கையிமு ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின் வலக்கல் ஹம்து முல்கு ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின் வலக்கல் ஹம்து நூறு ஸமாவாதி வல் அர்த் வலக்கல் ஹம்து அன்தல் ஹக். யா அல்லாஹ், நீயே வானங்கள் பூமியை நிர்வாகம் செய்யக்கூடியவன், உனக்கே எல்லா புகழும். அதே போன்று வானங்களின் பூமியினுடைய அரசன் நீயே, உனக்கே எல்லா புகழும். வானங்களிலும் பூமியிலும் நீயே ஒளியாக இருக்கிறாய், உனக்கே எல்லா புகழும். நீதான் உண்மையானவன், உனக்கே எல்லா புகழும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை இப்படி புகழ்ந்திருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சுமார் நாற்பது இடங்களில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னை புகழ்ந்து சொல்கிறான். தன்னை புகழ்ந்து புகழுக்குரியவன் அல் ஹமீத் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எப்படி அல்லாஹ் சொல்கிறான் என்றால், அவனுடைய திருநாமங்கள் பொதிந்து இருக்கக்கூடிய வாசகங்களோடு, அழகிய திருநாமங்களோடு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் ஹமீத் என்று அல்லாஹ் கூறுகிறான்.
உண்மையில் இது நமக்கு என்ன உணர்த்துகிறது என்று சொன்னால், அல்லாஹுவை எப்பொழுதும் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹுவை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹுவை புகழ்வது என்று சொன்னால் உண்மையில் ஒட்டுமொத்த வர்ணனைகளை கொண்டு, அல்லாஹுவிடத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகள் வல்லமைகளை கொண்டு அல்லாஹுவை புகழ்வதாகும். எனவே அல்லாஹுவை அதிகம் அதிகம் புகழ வேண்டும். அவன்தான் புகழுக்குரியவன், அவனை தவிர்த்து வேறு யாரும் புகழுக்குரியவன் இல்லை. குர்ஆனிலே முதலாவது சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. அந்த சூரானுடைய ஆரம்ப வசனமே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உண்மையில் ஒரு முஸ்லிம் முதல் முதலாக ஹிஃபுல் மனனம் செய்யக்கூடிய அந்த சூரா அல்ஹம்து சூரா தான். ஏன்? இதை தான் தொழுகையில் ஓதணும். ஒவ்வொரு ரக்காத்திலும் இதான் ஓதணும். ஒரு ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்தியா ஓதலைன்னா தொழுகையே கூடாது. எனவே இந்த சூறாவை எல்லோரும் மனனம் செய்வோம். எனவே தான் இந்த சூறாவுக்கே சூரத்துல் ஹம்து அப்படின்ற பேர் இருக்குது. அல்ஹம்து சூரா என்று பேர் இருக்கிறது. அது மட்டுமல்லாது தொழுகையில் நம்ம சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும்போது அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டிட்டு சனா வஜ்ஜத்து ஓதியதற்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹாவை தொடங்குவோம். அப்படி தொடங்கும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களின் இரட்சகனாகி அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று நாம் சொல்லிவிட்டால், இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறார்கள், தொழுகையை எனக்கும் அடியானுக்கும் மத்தியில் இரண்டு நான் பங்கு வைக்கிறேன். கசம்து ஸலாத்த பைனி ஒ பைன அப்தி நிஸ்பைனி ஒலி அப்தி மாசஅல. என் தொழுகையை ரெண்டாக பங்கு வச்சு அதில் ஒன்று என்னுடைய அடியானுக்கு, இன்னொன்று எனக்கு உள்ளது அப்படின்ட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்வதாக சொல்கிறாங்க. அதில் தான் அடியான் ஃபைதா காலல் அபுது, அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லிவிட்டால் அல்லாஹ் உடனுக்குடன் பதில் சொல்வானாம், ஹமிதனி அபுதி, என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்றெல்லாம் ரிப்ளை தர்றான் உடனுக்குடனே. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லிட்டா அல்லாஹ் உடனே பதில் சொல்கிறான், என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். ஒய்தா கால அர் ரஹ்மான் ரஹீம், அர் ரஹ்மான் ரஹீம் என்று நாம் சொல்லிவிட்டால் கால அல்லாஹு தஆலா அஸ்னா அலைய அபுதி, என் அடியான் என்னை பாராட்டி விட்டான் என்று அல்லாஹ் பதில் சொல்வானாம். மாலிகி யௌமித்தீன் என்று நாம் சொல்லிவிட்டால் கால மஜ்ஜதனி அபுதி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு சொல்வான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் ஓதும்போது ஒவ்வொரு வசனத்தையும் நிறுத்தி நிறுத்தி ஓதுவார்கள். அப்போ என்ன, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு சொல்லிட்டு அல்லாஹ் பதில் சொல்கிறான், அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. அர் ரஹ்மான் ரஹீம் கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க, அல்லாஹ் ரிப்ளை தருகிறான். அப்போ அந்த ரிப்ளை அல்லாஹ்வுடைய ரிப்ளை எதிர்பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவாங்க. எனவே இந்த இடத்துல அல்லாஹுவை நாம் புகழ்வது என்றால் அல்லாஹ் உடனே பதில் தர்றான். அல்லாஹ் என் அடியான் என்னை பாராட்டி விட்டான், என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான், என் அடியான் என்னை துதித்து விட்டான் என்று ரப்புல் ஆலமீன் அவனை நாம் புகழும்போது தொழுகையிலேயே அல்லாஹ் நமக்கு பதில் கொடுக்கிறான். அன்பானவர்களே, குர்ஆனை நாலா பிரித்து, குர்ஆனை அதனுடைய பகுதிகளை நாலா பிரித்து ஒவ்வொரு பகுதியினுடைய ஆரம்பத்தை பார்த்தா அல்லாஹுவை புகழ்வதை கொண்டு தான் இருக்கும். முதலாவது பகுதி சூரத்துல் ஃபாத்தியா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். முதலாவது பகுதி அல்லாஹ்வை புகழ்றது தான். அதே மாதிரி இரண்டாவது பகுதியை பார்த்தா சூரத்துல் கஹஃப், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா. அதுக்கு முன்னாடி சூரத்துல் அன்ஆம்ல வரக்கூடியது ரெண்டாவது பகுதி சூரத்துல் அன்ஆம்ல வரக்கூடியது அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த் வஜஅல துலுமாத்தி வன்னூர். சூரத்துல் அன்ஆம்ல அல்லாஹ் அதில் தொடங்கும் போதே வானங்கள் பூமியை படைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும், அவன்தான் இருள்களிலிருந்து ஒளியை தருகிறான் என்று அல்லாஹ் அப்படி ஆரம்பிக்கிறான். மூன்றாவது பகுதி சூரத்துல் கஹஃப், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா. அல்லாஹு தஆலா இந்த வேதத்தை அவனுடைய அடியான் மீது எந்த முரண்பாடும் கோணலும் இல்லாத அற்புத அந்த வேதத்தை இறக்கி அருள் புரிந்தானே, அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கு சொல்கிறான். நாலாவது பகுதி சூரா ஃபாத்திர், அதில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல்ஹம்துலில்லாஹ் என்று தான் தொடங்குகிறான். அல்ஹம்துலில்லாஹ் ஃபாத்திரி சமாவாதி வல் அர்த், இந்த வானங்களையும் பூமியும் முன்மாதிரியின்றி படைத்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே குர்ஆன் நாலா பிரித்தாலும் நாளினுடைய பகுதியினுடைய ஒவ்வொரு பகுதியினுடைய தொடக்கம் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்றுதான் வருகிறது. அதே மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஹாக்கிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம்மா ஹலகல்லாஹு ஆதம வ நஃபக ஃபீஹி ரூஹ அத்தஸ ஃபகால அல்ஹம்துலில்லாஹ் ஃபஹமிதல்லாஹ பிஇத்னிஹி ஃபகால லஹு ரப்புஹு ரஹிமகல்லாஹ் யா ஆதம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்த போது அல்லாஹ் ரூஹை ஓதினான், ஊதினான். அப்படி ரூஹை ஊதும் போது அவர்கள் தும்மலிட்டார்கள். தும்மல் வந்தது அவர்களுக்கு. அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை பிறந்தவுடன் ரூஹை ஊதியதற்கு பிறகு தும்மல் அவருக்கு ஏற்பட்டது. அந்த தும்மல் வந்த முதல் வார்த்தையே அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள். உடனே ரப்புல் ஆலமீன் பதில் கொடுக்கிறான், ரஹிமக்கல்லாஹ் யா ஆதம், ஆதமே அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாமருடைய முதல் பேச்சே அல்ஹம்துலில்லாஹ் என்று அமைந்திருந்தது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவை புகழ்வது என்று சொன்னால் ஒட்டுமொத்த அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய தன்மைகளின் விசால விசாலத்தன்மை, அந்த தன்மைகளுடைய விசாலம் அது உறுதிப்பட இருக்கிறது என்று நம்பி அல்லாஹுவை புகழ்வது. எல்லா புகழ்களும் அல்லாஹுக்கே சொந்தம் என்று அல்லாஹுவை புகழ்வது, அதற்கு ஒரு எல்கையே கிடையாது. அப்படிப்பட்ட புகழ்ச்சியைத்தான் நாம் புகழ வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அல்லாஹுடைய வர்ணனைகள் புகழுக்குரியவை, அல்லாஹுடைய செயல்பாடுகள் புகழுக்குரியவை, அல்லாஹ் கொடுத்த சட்ட திட்டங்கள் புகழுக்குரியவை, அதில் இருக்கக்கூடிய நேர்மை நீதி புகழுக்குரியது. எனவே இப்படி அல்லாஹுடைய புகழ் என்பது அவ்வளவு அளப்பெரியது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்ஹம்து என்று நாம் சொல்கிறோம் அல்லவா, அதில் உள்ள அலிஃப் லாம் அல் என்று நாம் சொல்கிறோமே, இந்த அல் என்பது எல்லாவற்றையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய புகழ்னு அர்த்தம். எல்லா புகழும்ன்றது அர்த்தம். ஹம்து என்றால் புகழ், அல்ஹம்து என்று சொன்னால் எல்லா புகழும் என்ற அர்த்தத்திற்கு என்ன செய்ய வந்துவிடும். எனவே ஒட்டுமொத்த எல்லா பொருள்களையும் எல்லாவற்றையும் உள்ளடங்கி இருக்கக்கூடிய ஒரு புகழ்ச்சி தான் அல்லாஹ்வுக்கு நாம் சொல்லக்கூடிய புகழ்ச்சி. அதான் அல்ஹம்து. எல்லாம் அதில் உள்ளடங்கி வந்துவிடும். எனவே தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது யுத்தம் முடிந்ததற்கு பிறகு அல்லாஹுவை இப்படி புகழ்ந்தார்கள். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து குல்லுஹு, யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும் என்று சொல்லி முடித்தார்கள். முஸ்னத் அஹ்மதுல இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ரப்புடைய புகழ்ச்சியை பற்றி சொல்லும்போது, ரப்பு அவன் புகழுக்குரியவன், அவனுடைய செயல்கள் அனைத்துமே புகழுக்குரியது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா புகழ்வது என்று சொன்னால் அவனுக்கு நாம் நன்றி செலுத்துவதாக ஆகிவிடும். நன்றி செலுத்தினால்தான் அல்லாஹுவை புகழ முடியும். நன்றி செலுத்தக்கூடிய எண்ணம் இல்லை என்றால் புகழ முடியாது. அன்பார்ந்தவர்களே, நன்றி செலுத்துவது என்பது அல்லாஹுவை புகழுக்குவதற்குரிய அடையாளம். அல்லாஹ் குர்ஆனிலே நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு மென்மேலும் அதிகப்படுத்தி தருவேன் என்று சொல்கிறான். லயின் ஷக்கர்த்தும் ல அசீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி தருவேன் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அவங்க சொன்னாங்க, சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து நான் செவியுற்றிருக்கிறேன். யகூலு அஃலலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ், சிறந்த திக்ர், திக்ரிலேயே மிகச்சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதாகும். வ அஃலலு துஆ, துஆக்களே மிகச்சிறந்தது, மிகச்சிறந்த துஆ என்பது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதாகும். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னாலே துஆ, அதுலேயும் துஆ சாதாரண துஆ இல்லை, மிகச்சிறந்த துஆ என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே இடம்பெறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி சொன்னார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொன்னார்கள், அலா உஹ்பிருக பி அஹப்பில் கலாமி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான கலாம் பேச்சு எது என்பதை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். குல்து, நான் சொன்னேன், அபூதர் கிஃபார்லான்னு சொல்றாங்க, நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ் அஹ்பிர்னி பி அஹப்பில் கலாமி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான அந்த பேச்சை எனக்கு அறிவித்து தாருங்களேன் யா ரசூலல்லாஹ் என்று நான் கேட்டேன். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அஹப்பல் கலாமி இலல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான பேச்சு என்பது, கலாம் என்பது சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்பதாகும். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்பதாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது சஹீஹ் முஸ்லீமில் இடம்பெற்றுள்ள ஹதீஸ். அன்பார்ந்தவர்களே, இம்ரான் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி தன்னுடைய மாணவருக்கு சொன்னார்கள், இன்னி ல உஹத்திசுக பில் ஹதீஸில் யௌம் லி யன்ஃபஅகல்லாஹு பிஹி பஅதல் யௌம். மாணவரே, உங்களுக்கு நான் ஒரு செய்தியை ஹதீஸை சொல்லித் தரட்டுமா? இந்த ஹதீஸு நீங்கள் கேட்டதுக்கு பிறகு நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு இதன் மூலமாக இந்த நாளுக்கு பிறகு என்று முதல் பயனுள்ளதாக அல்லாஹ் ஆக்கி தருவான், நன்மையாக ஆக்கி தருவான் என்று இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, இஅலம், அறிந்து கொள், அன்ன ஹைர இபாதில்லாஹி யௌமல் கியாமத்தி அல் ஹம்மாதூன, மறுமை நாளில் மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அடியார்கள்லேயே மிக சிறந்தவர் யாரு தெரியுமா? அல் ஹம்மாதூன, அல்லாஹுவை அதிகம் புகழக்கூடியவர்கள் என்று சொன்னார்கள். இது முஸ்னத் அஹ்மது என்ற நூலிலே இடம்பெற்றிருக்கு. அப்போ நாளை மறுமை நாளில் மறுமை நாளில் அடியார்கள்லேயே அல்லாஹுடைய அடியார்களே மிகச்சிறந்த அடியார் யார் யார் என்றால் அல் ஹம்மாதூன, அல்லாஹுவை அதிகம் அதிகம் புகழக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னார்கள். இங்கே அல் ஹம்மாதூன என்று சொன்னால் யார்? அல்லதீன யுக்ஸிரூன அல்ஹம்துலில்லாஹி தஆலா ஃபீ குல்லி ஹாலின். அல் ஹம்மாதூன என்றால் யார்? அதிகம் புகழக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் எல்லா நிலையிலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடியவர்கள், அதை அதிகமாக சொல்லக்கூடியவர்கள், எல்லா சூழ்நிலையிலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று அதிகமாக சொல்லக்கூடியவர்கள் தான் அல் ஹம்மாதூன. இந்த அல் ஹம்மாதூன தான் நாளை மறுமை நாளில் அல்லாஹுடைய அடியார்கள்லேயே சிறந்தவர்களாக அவர்கள் வருவார்கள் என்பதை இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மாணவருக்கு இந்த ஹதீஸை நினைவுபடுத்தினார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, ஒரு முஃமின் அல்லாஹுவை புகழ்வதை நிறுத்தக்கூடாது, அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவதை மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதுமே அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போன்று தொழுகையிலும் தொழுகைக்கு வெளியே திக்ர்களிலும் தூய்மையான எண்ணத்தோடு அல்லாஹுவை புகழ வேண்டும், அதிகமாக புகழ வேண்டும். அல்லாஹுவை புகழ்வதற்குரிய அதுக்காறுகள், ஔராது, தொடர்ச்சியாக ஓதக்கூடியவைகள், இவற்றை எல்லாம் நாம் அதிகப்படுத்தி ஓத வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக விரும்புகிறான். எனவே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதை அதிகமாக நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் புகழுக்குரியவன். நம்மிடத்தில் ஒன்றும் கிடையாது, எந்த தகுதியும் இல்லை. பொருளாதார வளர்ச்சியா, வியாபார வளர்ச்சியா, பொருளாதார அழிவா, பொருளாதார சரிவா, குடும்பத்தில் பிரச்சனையா, குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சியா, எந்த ஒரு சூழலையும் அல்ஹம்துலில்லா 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 இந்த வார்த்தை மட்டும்தான் நம்மிடமிருந்து வர வேண்டும். அது சும்மா கிடையாது, வெறும் வெற்று வார்த்தைகளாக அல்ல, உள்ளத்திலிருந்து வர வேண்டும். நமக்கு தெரியாது, அதில் ஏதாவது ஒரு ஹைர் இருக்கும். நாம் பிரச்சனையாக நினைப்போம், நம்மை விட ரப்புல் ஆலமீனுக்கு நல்லா தெரியும், பின்னால் அதில் ஏதாவது ஒரு ஹைரு நன்மை இருக்கும். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், நீங்கள் சில இதை ரொம்ப விரும்புவீங்க, உங்களுக்கு அது வந்து அடையாமல் போகலாம். அப்படி அடையாமல் போவது அது ஹைரு உங்களுக்கு.
உங்களுக்கு தெரியாது. வாசான் துஹிப்பு ஷையன் வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்கள் ரொம்ப நேசிக்கிறது, ரொம்ப விரும்புறது, அடையணும்னு நினைக்கிறது அது உங்களுக்கு தீமையாக கூட வந்து நிற்கும். வாசான் தக்ரஹு ஷையன் வஹுவ கைருல் லக்கும். நீங்கள் சில இதை வெறுப்பீங்க, வேணாம் மறுப்பீங்க, பிடிக்காது என்று சொல்லுவீங்க. ஆனால் அது சில நேரத்தில் உங்களுக்கு அது ஹைரா நன்மையாக வந்திருக்கும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ்வுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால் அன்புள்ள சொல்ல, எப்பொழுதுமே அல்லாஹுவை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாம் அல்லாஹுவை புகழ வேண்டும். அப்படிப்பட்ட புகழ்ச்சியில் அதிகமாக ஈடுபடக்கூடிய, ரப்புல் ஆலமீனோடு அதிகமாக அவனுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய, அவனுடைய அன்பை பெறக்கூடிய நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக என்று கூறி இத்தோடு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.